ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, கங்கணம் கட்டிக்கொண்டு திரியும் ஒருவனை பற்றி உன்னிடத்தில் பேச வந்திருக்கிறேன். அவன் யாரென்று இப்போது நீ தெரிந்து கொண்டாய் என்றால் அவனின் எண்ணம் பலிக்காமல் போய்விடும். உன்னிடத்தில் இருந்து அவன் ஒன்றை பறிக்க நினைக்கிறான். அது பொருளோ பொன்னோ அல்ல. உன் மானத்தையும் மரியாதையையும் பறித்து வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று அவன் எதிர்நோக்கி காத்திருக்கிறான். அவனை அடையாளம் காட்டத்தான் என்று உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கிறேன். தங்கமே, கடன் இல்லாத வாழ்க்கையை பெற வேண்டும் என்றுதான் இங்கு பல பேரும் நினைத்து வாடி வருகிறார்கள். கடனை வாங்குவதற்காக செல்லும் போது கை நீட்டி தலை குனிந்து கடன் கேட்கும் போது எதுக்கு இந்த வாழ்க்கை என்று வெறுப்பாக இருக்கிறது என்று நீ புலம்புவதும் உன்னை போல பல குழந்தைகள் புலம்புவதும் எனக்கு தெரிகிறது தங்கமே. ஒரு கட்டத்தில் யாரிடத்தில் கடன் கேட்பது என்று விழித்து கொண்டு தேவையை பூர்த்தி செய்ய முடியாமல் குடும்பத்திற்குள் பல பிரச்சனைகளும் உண்டாகி வருவதும் எனக்கு தெரியும் என் தங்கமே. பின்பு ஏன் தாயே எனக்கு உதவி செய்ய மறுக்கிறீர்கள் என்று கேட்காதே. உன்னுடைய கிரக நிலைகள் சற்று மோசமாக இருக்கிறது. உன் கர்மாவையும் தாண்டி, உன் விதியையும் தாண்டி, உன் கிரகங்களையும் தாண்டி உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றால் சில நேரங்கள் எனக்கு தாமதமாகத்தான் செய்கிறது. எனக்கும் நேரத்தை நீ கொடுத்தாக வேண்டியதாகத்தானே இருக்கிறது. அன்பு பிள்ளையே, எல்லா நிலைகளும் மாறும் என்ற நம்பிக்கையை மட்டும் எப்போதும் நீ கைவிடாமல் பிடித்துக்கொள். அந்த நம்பிக்கையே உன்னை மறுநிலைக்கு அழைத்துச் செல்லும் என் தங்கமே. ஒருவருக்கும் ஏதும் எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்காது. நிலைகள் மாறினால் இன்று உனக்கு என்றால் நாளை அவனுக்கு, இன்று அவனுக்கு என்றால் நாளை உனக்கு என்றுதான் கிரக நிலைகள் மாறிக்கொண்டே செல்கிறது. அகங்காரம் பிடித்தவர்கள் தலைகணத்தோடு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். நிலைகள் மாறும் என்பது தெரிந்தும் இன்று அவர்கள் வாழ்வதை பார்த்துவிட்டு நானெல்லாம் நிலை சரிந்து போக மாட்டேன் என்று அவமானப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறான் அவன். அன்பு குழந்தையே, நீ கடன் பெற்றிருக்கும் ஒருவன்தான் உன்னை அவமானப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று காத்திருக்கிறான். அவனிடத்தில் இருந்து நீ பெற்ற கடனை திரும்ப கேட்பதில் தாமதம் ஏற்பட்டாலும் அவன் எந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறான் தெரியுமா? பொய் வழக்கு போட்டு உன்னை தலை குனிய வைக்க வேண்டும் என்று அவன் நாட்களையும் நேரத்தையும் எண்ணிக்கொண்டு காத்திருக்கிறான்.
இந்த நிலையை உனக்கு வரவிட்டு உன் அன்னை நான் வேடிக்கை பார்ப்பேனா? தங்கப்பிள்ளையே, கடனாளி என்ற பெயரிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்று நானும் போராடித்தான் வருகிறேன். அந்த நிலையில் இருந்து என்னால் எப்போதும் நான் வெளிவர மாட்டேன். என் வாக்கையும் திரும்ப பெற்றுவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. நான் உன் கடனாளி என்ற பெயரை மாற்றுவேன். பலருக்கும் உன் கைகளிலிருந்து உதவும் நிலையை தருவேன். கடன் வாங்கித்தான் தீர வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டாலும் அந்த கடனை வாங்கியபடியே உன் கையில் இருந்து அது எப்படி கரைகிறது என்று கூட தெரிவதில்லை தாயே. உருப்படியாக எந்த செலவும் இங்கே நடப்பதில்லை. இந்த பணம் அனாவசியமாகத்தான் செலவழிக்கிறேனே ஒழிய உருப்படியான செலவு எதிலும் செய்வதில்லை. அந்த பணம் எந்தவித உபயோகத்திற்கும் வருவதும் இல்லை. கடனாளி என்ற பெயரை மட்டும்தான் சுமந்து கொண்டு திரிகிறேன் என்று நீ வேதனைப்படுவதும் எனக்கு தெரியும். அனைத்தும் அறிந்த நான் உன்னை நடுத்தருவில் நிற்க வைக்க மாட்டேன் அவன் நினைத்தபடி. தங்கமே, கூடிய விரைவில் கடனாளி என்ற பெயர் உனக்கு இருக்காது. உன் கைகளில் இருந்து அனைவருக்கும் உதவும் நிலையில்தான் நீ இருப்பாய். செலவுகள் அதிகமாக இருக்கிறது என்றுதானே வருத்தப்படுகிறாய். இனி வரவுகளை அதிகரித்து செலவுகளை குறைத்து கொடுக்கிறேன். நல்லபடியாக நீ வாழ்வாய். அவனிடம் பெற்ற கடனை உடனடியாக திருப்பிக் கொடுக்க ஒரு வழியை உனக்கு நான் தருகிறேன். அந்த வழியை பயன்படுத்தி அந்த கடனை அடைத்து கூடிய விரைவில் கடனாளி என்ற பெயரை நீ இழக்கப் போகிறாய். அவன் நினைத்த எண்ணத்தை ஈடேற விடாமல் நானும் தடை கொடுத்து அதன் வழியை அவனுக்கு புரிய வைக்கிறேன். நான் சொல்வது அத்தனையும் நடத்தி கொடுப்பேன். இது உன் ஆதி பராசக்தியின் சத்தியம். தங்கமே, உன் நம்பிக்கையோடு உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை எனக்கு கொடு. இந்த நிலையிலும் உன்னிடம் காணிக்கை கேட்கிறேன் என்றால் அர்த்தம் இருக்கிறது. இன்று நீ எனக்கு விதையிடுகிறாய். அந்த விதை முளைத்து மரமாகி காயாகி கனிந்து பழமாகி உன் கைகளில் கிடைக்கும் நேரம் உன் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். அதற்காக இன்று விதையை விடுகிறாய். அந்த விதையாகத்தான் உன் காணிக்கையை கேட்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.